வணக்கம்ப்பா. இன்றைக்கி Janani Homemade சேனலில் கேரட்டு முட்டை பொரியல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது என்னென்னா, பெரிய சைஸ் கேரட் ரெண்டை திருவிக்கிடுங்க. கடுகு, உளுந்து ஒரு ஸ்பூனு, சின்ன வெங்காயம் ஒரு 5-6 வெங்காயத்தை எடுத்து நைஸாக நறுக்கிடுங்க. பச்சை மிளகா ஒன்று, காஞ்ச மிளகா வேணாலும் போட்டுக்கலாம். தேவை காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா சேர்த்துக்கிறோங்க. நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன், ஒரு மிளகா தான் சேர்த்துருக்கேன். ஒரு முட்டை, அதில் கொஞ்சம் உப்பு போட்டு கலக்கி வச்சுக்கிறணும். சரி, இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பாத்திரத்தை வச்சு 2 கரண்டி எண்ணெய் ஊற்றுறேன். அதிகம் எண்ணெய் தேவையில்லை அதுக்கு. கடுகு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை அது கூட நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. அது கூட திருவி வச்சுருக்க கேரட்டை சேர்த்துக்குவோம். கேரட் நல்லா கிளறிட்டு அதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கிளறிட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருவோம். வெந்ததுக்கு அப்புறமா தான் கடைசியாக தான் முட்டை சேர்க்க போகிறோம். பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு எப்போ பார்த்தாலும் யாரை கேட்டாலும் ஒன்று உருளைக்கிழங்கு இல்லைன்னா வாழைக்காய், இதுதான் லஞ்சுக்கு கொடுக்குறா. அதெல்லாம் ரொம்ப தப்பு. இந்த மாதிரி சத்தானதுகளை அடிக்கடி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அது மாதிரி செய்ய பழகுங்க. குழந்தைங்க இருக்க வீட்டில் கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருவோம். உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இடையில இடையில கிளறி விட்டுக்கிறோங்கப்பா. கிளறி விட்டு உப்பு போதுமான்னு பார்த்துக்கிறணும். அது கொஞ்சம் ஒரு 2 இதுலேயே வெந்துடும். 2 நிமிஷம் கூட போதும். கேரட் நைஸானது தானே, சீக்கிரம் வெந்துடும். நல்லா வெந்ததுக்கப்புறமா முட்டையை சேர்த்துக்குறோம். கொஞ்சம் மீடியமான தீயிலே வச்சு பண்ணுங்க, ஏன்னா சீக்கிரம் கருகுற மாதிரி வந்துடும். இப்போ கேரட் நல்லா வெந்துருச்சுப்பா. இப்போ வந்து நம்ம கலக்கி வச்சுருக்க முட்டையில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். அளவு பார்த்து கேரட்டில் அளவு கூடுதலாக இருந்துச்சுன்னா இதில் கம்மியாக சேர்த்துக்கிறோங்க. இப்போ கேரட் மேலே ஊற்றிடணும்.
எல்லா பக்கமும் சேர்ற மாதிரி ஒரு கிளறு கிளறி விட்டு எல்லாத்துலேயும் எல்லா கேரட்லேயும் முட்டை படுற மாதிரி அப்படியே அமுக்கி கொஞ்சம் நேரம் மூடி வைங்க. ஒரு நிமிஷம் போதும். எடுத்துக்கிட்டு இருக்கையிலே கரண்ட் போயிடுச்சுப்பா, பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேங்க. இப்போ திறந்து பார்ப்போமா? நான் முட்டை எல்லாத்துலேயும் நல்லா சேர்ந்த மாதிரி இருக்குது. நான் முட்டை அதிகம் சேர்க்காதனால ஒன்று சேர்த்துருக்கப்பா. நீங்கள் வேணால் 2, 3 இல்லை உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிறலாம். நல்லா இருக்கும். லெமன் சாதம், தக்காளி சாதம், இந்த மாதிரி சாதத்துகளுக்கு இந்த கேரட் முட்டை பொரியல் நல்லா இருக்கும். வச்சு கொடுத்து பாருங்கள். நம்ம Janani Homemade சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. எளிமையான வீடியோவாக நல்லதாக எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்கிறேன். நன்றிப்பா.